இன்றைக்கு விருதுநகரில் செந்தில்குமார் நாடார் கல்லூரியில் ஸ்டார்ட்-அப் இந்தியா பற்றிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. நமக்கு தெரியும், ஸ்டார்ட்-அப் இந்தியா என்பது பிரதமர் மோடி ஐயா அவர்களுடைய மூளையில் உதித்த ஒரு திட்டம். இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு 7500 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பணியாற்றி கொண்டிருக்கு. ஆனால் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாடு மிகவும் பின்தங்கி உள்ளது. மகாராஷ்டிராவில் மாத்திரம் 20,000 ஸ்டார்ட் அப் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் அது மாதிரி 15,000 ஸ்டார்ட் அப் இருக்குது. எனக்கு இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக மகாராஷ்டிரா இருக்குது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில். தமிழ்நாடு பின்தங்கிவிடக்கூடாது என்றால் நாம் இளைய தலைமுறை மாணவர்களுக்கு இதை பற்றிய விழிப்புணர்வு கொடுக்கணும், உற்சாகம் கொடுக்கணும், இதை பற்றி முழுமையான புரிதல் உருவாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி பிபிஏ எம்பிஏ படிக்கிற மாணவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. ஏன் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வரணும்? குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் இந்த பகுதியில் தொழிலுக்கும் வர்த்தகத்துக்கும் புகழ்பெற்ற நிறுவன பகுதி இந்த பகுதி. ஆனால் சமீப காலத்தில் புதிய தொழில் முனைவுகள், புதிய முயற்சிகள் இல்லை. அதனால் அதையும் மாணவர்களுக்கு எடுத்து சொல்லி இந்த பகுதியை ஒரு பொருளாதாரத்தில் வளர்ந்துவிட்ட ஒரு பகுதியாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நிகழ்ச்சி நடந்தது. இந்த கல்லூரி நிர்வாகத்தினர் மாணவர்களிடையே ஸ்டார்ட் அப் பற்றி கலந்துரையாடுவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். மாணவர்களும் ஆர்வமுடன் கலந்து கொண்டார்கள்.
ஸ்டார்ட் அப் பற்றி தமிழக அரசு வந்து எந்த அளவுக்கு மாணவர்கள்ட்ட விழிப்புணர்வு பண்ணியிருக்காங்க, இல்லை என்ன மாதிரி பண்ணுனா மாணவர்கள்?
இதில் தமிழக அரசு, மத்திய அரசு அப்படி அந்த பாகுபாடு இல்லைங்க. ஏன்னா ஸ்டார்ட் அப் நிறுவனம், இந்த ஸ்டார்ட் அப் ஐடியா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த ஐடியா. இதை வந்து எல்லா மாநிலங்களுமே பின்பற்றாங்க. தமிழக அரசும் இதை உற்சாகப்படுத்திக்கு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அல்டிமேட்லி இதனால் தமிழகம் தானே பலன் பெறப்போகுது. இதில் ஸ்டார்ட் அப்புக்கு உகந்த ஒரு ஈகோ சிஸ்டம் வந்து நமக்கு இங்கே உருவாக்கணும். அதுக்கு நிறைய மத்திய அரசினுடைய திட்டங்கள் இருக்கின்றன. அதற்குரிய ஒரு சூழலை வந்து மத்திய அரசு உருவாக்கி இருக்கிறது. அதை பின்பற்றிக்கணும். இப்போ ரெட் பஸ் வந்திருக்கு, அவர்கள் நடத்துகிற ஜோஹோ நிறுவனம் ரொம்ப வெற்றிகரமான ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம். அதனால் இந்த மாதிரி முன்னுதாரணங்களை மாணவர்களுக்கு சொன்னால் அவங்களும் உற்சாகம் பெறுவார்கள் என்பதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம் விருதுநகரில் இது மாதிரி செய்யணும்னு. எங்களுடைய ஆசை வந்து இந்த விருதுநகர் மாவட்டத்தில் நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வரணும், மிகப்பெரிய வெற்றியை இந்த விருதுநகர் பெற வேண்டும் என்பதற்காக இந்த ஸ்டார்ட் அப்பை இங்கே ஒரு கல்ச்சராக கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். இதில் இளைஞர்கள் அதிகமாக ஆர்வம் காட்டும் பட்சத்தில் இங்கேயே ஒரு ஸ்டார்ட் அப் அகாடமி ஒன்று உருவாக்கலாம்னு நினைக்கிறோம். ஸ்டார்ட் அப் அகாடமினா அங்கேயே பயிற்சியும் கொடுப்பது, அவர்களுக்கு, இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுப்பது. அதனால் இன்று அதை செய்திருக்கிறோம். ஒவ்வொரு இளைஞனும் பட்டதாரியும் ஏதோ நான் படித்து முடித்தேன், வேலைக்கு மனு செய்தேன், நான் ஒரு எம்ப்ளாயியாக இருப்பேன் என்ற நிலை இல்லாமல், நான் பட்டதாரி என்றால் நான் ஒரு 10 பேருக்காவது வேலை கொடுப்பேன். From employee.